அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. Digital பயன்பாடு அதிகமாகும் பொழுது ஞாபக சக்தி குறைகின்றது, நினைவாற்றல் குறைகின்றது, புரிந்து கொள்ளும் தன்மையும் இழக்கின்றார்கள், ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையும் வருவதில்லை. இதனுடைய விளைவு குடும்பத்தோடு இணைந்து வாழ முடியாத சூழலும் சமூகத்திலிருந்து விலகி வாழக்கூடிய சூழலும் ஏற்படுத்தப்படுகின்றது. அது மட்டுமன்றி மனப்பாதிப்பும் உடல் சார்ந்த வலிகளும் தொடர்ந்து பாதிப்பும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போது இந்த மாணவர்கள் ஏன் இந்த மொபைலை வந்து பயன்படுத்துகிறாங்க? ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க. எனக்கு படிக்கிறதுக்கு டவுட் பார்த்தேன், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷனுக்காக பார்த்தேன், எனக்குன்னு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி பல காரணங்களை சொல்லிட்டு போயிடுறீங்க. இது பல ஆய்வுகளில் என்ன சொல்கிறாங்கன்னா டிஜிட்டல் டிமென்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு டிஜிட்டல் சாதனங்களை அதிகமாக பயன்படுத்தும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு. அப்போது இவங்களுக்கு இந்த டிஜிட்டல் டிமென்சியா அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வந்துருச்சுன்னா இவங்க வந்து அதிகமாக மொபைல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதிலிருந்து அவங்கனால மீண்டு வர முடியாது. மொபைல் பயன்பாட்டை குறைக்கவும் மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணம் சொல்லி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்பாங்க, ஆனால் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் பார்ப்பாங்க. இது என்ன ஆகுன்னா இவங்களுக்கு நினைவாற்றல் குறைஞ்சிக்கிட்டே வரும், கவனமே இருக்காது, எதை சொன்னாலுமே மாற்றி மாற்றி செஞ்சிட்ருப்பாங்க, அதிகமாக கோவப்படுவாங்க, இவங்களுக்கு படிப்பு அப்படிங்கிறதுல கவனமே வராது அப்படின்னு சொல்லி நிறைய ஆய்வுகளில் இப்போ சொல்லிக்கிட்டே வர்றாங்க. பெரும்பாலும் இந்த நினைவாற்றல் குறைவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வயதானவங்களுக்கு தான் ஏற்படும். ஆனால் இந்த டிஜிட்டல் சாதனங்களை பதிகம் அதிகமாக இப்போ மாணவர்களும் அந்த அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் பயன்படுத்துறதுனால பார்த்திங்கன்னா அவங்க நினைவாற்றல் மிகவுமே குறைஞ்சிட்டு வருது. நீங்களே இப்போ பாருங்கள், உங்கள் குழந்தைகிட்ட ஒன்று சொன்னால் ஒன்று புரியாத மாதிரி இருக்கிறாங்க, என்னென்னு என்ன சொன்னீங்கன்னு தெரியலன்றாங்க, இல்லைன்னா மறந்து போச்சுன்றாங்க, இல்லைன்னா மாற்றி செஞ்சிடுறாங்க. இதுதான். அப்போ இந்த பாதிப்புலேருந்து அவங்க வெளியில் கொண்டு வர்றதுக்கு டைரெக்டாக அந்த மொபைல் எடுக்காத வைக்காதன்னு நீங்கள் கம்பல் பண்ணாலும் அதோட ஆர்வம் அவங்கள அதிகமாக தூண்டிக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்களை அது போன்ற பாதிப்புலேருந்து வெளியில் கொண்டு வரக்கு சிறு சிறு பயிற்சிகளின் மூலமாகவும் இன்னொன்றில் கன்வெர்ட் பண்ணி கொண்டு வரப்பவும் தான் அவங்க வர முடியும். ஆனால் எந்த ஒரு வழிகாட்டுதலுக்கும் ஒரு இதுக்கும் அவங்க வரவே மாட்டாங்க. பெற்றோர்கள் இதை புரிந்து கொண்டு உங்கள் மாணவர்கள் அதிகமாக ஒரு மொபைலோ டிஜிட்டல் சாதனத்தையோ பயன்படுத்துகிறாங்கன்னா இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாணவர்களுக்கு நீங்கள் எப்படி சொல்லணும், எந்த மாதிரி வழிகாட்டுதல் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் தெரப்பியூட்டிக் பேரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சைக்கலாஜிக்கல் கைடன்ஸை தெரப்பியூட்டிக்காக நாங்கள் கொடுத்து கொண்டு வருகின்றோம். இந்த டிஜிட்டல் சாதனங்கள் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதோட பாதிப்பு மனநலத்தையும் பாதிக்கும்னு நிறைய ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டும் வந்துட்டே இருக்காங்க. ஆனால் யாருமே அதை பொருட்படுத்துவதில்லை, எடுத்துக்கொள்வதில்லை. இது தனக்கில்லை மற்றவர்களுக்கு தானே சாதாரணமாக போயிடுறாங்க. இதோட பாதிப்பு அவங்களுக்கு புரியறதுக்குள்ளே இவங்களோட காலம் முடிந்து போயிடுங்கிறது தான் உண்மை.
டிமென்சியா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நினைவுகள் வந்து மறந்து போகிறது, ஒரு ஞாபகத்தில் வச்சுட்டு ஒரு வார்த்தை இரு வார்த்தையும் கூட ஞாபகத்தில் வச்சுட்டு செயல்படுத்த முடியாது. அவங்களோட கவனம் ஒரு இடத்துல இருக்காது. சொன்னோம்னா மாற்றி மாற்றி செய்வாங்க, இல்லை அதிகமான கோவப்படுவாங்க. அவங்களோட சிந்தனை பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல தாவிக்கிட்டே இருக்கும். அதாவது சிந்திக்கும் தேவையற்றதை அதிகமாக சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, கவனமற்ற நிலையில் செயல்பட்டுட்டு இருப்பாங்க. இதைத்தான் டிமென்சியா அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட அறிவுத்திறன் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதாவது தேவையில்லாத தகவல் எல்லாமே சேகரிச்சே வச்சிட்ருப்பாங்க. இவங்களுக்கு தேவையான படிப்பு சம்மந்தமாகவோ ஒரு வேலை சம்மந்தமாகவோ இல்லை ஒரு செயலை செய்யணுங்கிறதோ இவங்களோட அறிவுத்திறன் குறைந்து சம்மந்தமே இல்லாமல் மாற்றி மாற்றி செய்வாங்க, மாற்றி மாற்றி பதில் சொல்லுவாங்க. இல்லைன்னா ஒரே ஓரிரு வார்த்தைகள் தான் பேசுவாங்க. தெரியும், எனக்கு தெரியாது, ஏன் என்னை தொந்தரவு பண்ணுறீங்க இப்படிங்கிற மாதிரி அதிகமான கோப நிலைகளுக்கு போவாங்க. இதைத்தான் டிமென்சியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டிமென்சியா பாதிப்பு அதிகமாக அதிகமாக பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் இவங்க மொபைல் பயன்பாடோ டிஜிட்டல் பயன்பாடோ அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா இவங்களோட உணர்ச்சிகள் வந்து அத்துமீறி போயிட்டுருக்கும். இவங்க இவங்களே நினச்சாலும் இவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. அந்த உணர்ச்சிகள்னு பார்த்திங்கன்னா கோபமாக இருக்கலாம், அதிகமான ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா சாப்பிடாம இருக்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா தூக்கம் வராமல் இருக்கிறது, தொடர்ந்து தலைவலி வர்றது, இந்த மாதிரி அவங்களுக்குள்ள அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் தொடர்ந்து அவங்களுக்குள்ள அவங்களையே கண்ட்ரோல் பண்ணாமல் போய்கிட்டே இருப்பாங்க. இந்த டிமென்சியா பாதிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாணவர்களிடத்துலையும் அதிகமாக தென்படுது, ஒரு யங்கஸ்ட்கிட்டையும் இருக்குது, அதே ஏஜ் ஆனவங்ககிட்டையும் இருக்குது. இதோட விளைவு பார்த்தோம்னா மாணவர்கள் வந்து படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்குது. யங்கஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து வேலை செய்கிறதுல கவனம் இல்லாமல் இருக்குது. பெண்களாக இருந்தாங்கன்னா வீட்டு வேலையில் கவனம் செய்ய முடியாமல் இருக்குது, வேலை செய்ய பிடிக்காமல் இருக்குது. அப்போ இந்த போன்ற பாதிப்புகள் அதிகமாயிட்டே போகிறதுனால பெ பெரியவங்களாக இருந்தாங்கன்னா தூக்கம் வராமல் இருக்குது, ஒரு லோன்லினஸ்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாதிப்புகள் அதிகமாயிட்டே வர்றதை நம்ம கண்கூட நிறைய இடங்கள்ல, ஏன் நம்ம குடும்பங்கள்லையே பார்த்துட்டு வரோம். இந்த டிஜிட்டல் பயன்பாட்டை ஒரு மொபைலோ டிவியோ மற்ற சாதனங்களையோ பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா தேவைக்கு மேலே தகவல் வந்து அதிகமாக சேகரிச்சிட்டு இருக்கிறப்ப மூளைக்கு அது சுமையாக மாறிடுது. அதாவது தேவையான தகவலை விட தேவைக்கு மேலே தகவல் அதிகமாகிறப்ப அவங்கனால எந்த செயலுமே செய்ய முடியாமல் ஆஃப் ஆயிடுறாங்க. இல்லைன்னா எல்லாமே எனக்கு தெரியும், யாரும் எனக்கு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிற நிலைக்கும் தள்ளப்பட்டு விடுறாங்க. இதனோட விளைவு பார்த்தோம்னா அவங்கனால எதுலேயுமே கவனம் செலுத்த முடியாது. மாணவர்களாக இருந்தாங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறது, படிக்கிறது, எழுதுறது, எக்ஸாமு இந்த மாதிரி, அது போக நடத்தையில் தூக்கம் வராமல் இருக்கிறது, தலைவலி வர்றது, கோவப்படுறது, இந்த மாதிரி பாதிப்புகள் உண்டாக்கும். யங்கஸ்டாக இருந்தாங்கன்னா எந்த வேலையுமே செய்ய ஆர்வம் இல்லாமல் ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் அந்த செயலை செய்வாங்க. பெண்களாக இருந்தாங்கன்னா வீட்டு வேலைகள் செய்ய முன் வர மாட்டாங்க, அதிகமான பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது இந்த மாதிரி அதிகமாக போயிட்டே இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க அதிகமாக இந்த டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்தும் பொழுது இவங்க சமூகத்திலிருந்து, அதாவது தன்னோட குடும்பத்திலிருந்தே ஃபஸ்ட்டு விலகி விலகி போயிடுறாங்க. தனி ரூம்பு வேணும்னு சொல்லிடுறாங்க, நான் தனிமையில் இருக்கணுங்கிறாங்க, நான் தனிமையில் செய்யணுங்கிறாங்க, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு குடும்பத்தளவில் விலகுறாங்க. அப்புறம் உறவினர் அளவில் விலகி போகிறாங்க. அப்போ சமூகத்திலிருந்து பொது இடங்களுக்கு போகிறத தவிர்த்துறாங்க. ஒரு விசேஷங்களுக்கு போகிறதுனா கூட கட்டாயப்படுத்தி கம்பல்சன் அடிப்படையில் அவங்கள கூட்டிகிட்டு போக வேண்டிய நிலைக்கு அவங்க எண்ணமும் செயலும் அந்த டிஜிட்டல் சாதனத்தில் போக போக இதிலிருந்து விலகி வர்றதுனால பெரும் பாதிப்புக்கு பெற்றோர்களும் அவர்களும் சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஜிட்டல் சாதனங்கள் அதிகமாக பயன்படுத்தும் பொழுது இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு இவங்களுக்கே தெரியாது. சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட சொல்ல முடியாமல் தடுமாறுவாங்க. இப்போ மாணவர்களாக இருந்தாங்கன்னா படிச்சிருப்பாங்க, எந்திரிச்சு அதை கே ஒரு கொஸ்டின் ச ஸ்கூலில் டீச்சர்ஸோ யாராவது ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆன்சர் தெரியும், ஆனால் எழுந்திரிச்சு சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி தயக்க நிலைகளுக்கு இவங்க தள்ளப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கனால வெளிப்படையாக யார்கிட்டையுமே, அதாவது குடும்ப நபர்கள்ட்டையும் பேச முடியாது, வெளி பொது இடங்கள்லையும் பேச முடியாமல் தடுமாற்ற நிலைக்கு போயிடுவாங்க. தொடர்ந்து இவங்களோட சிந்தனைகள் அதிகமாயிட்டே தேவையற்ற தகவல் அதிகமாக சேகரிச்சுட்டே இருக்கிறதோட விளைவு இவங்க தூக்கமின்மைங்கிற பிரச்சனைக்கும் போயிடுவாங்க. அப்போ இந்த டிஜிட்டல் சாதனங்களோட அந்த ஒளி, அந்த வெளிச்சம் பட்டு பட்டு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு படுத்தா கூட தூக்கம் வராது, ஒரு விழிப்பு நிலையில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்கு தலைவலி வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த தூக்கத்தில் ஆழ்ந்த தூக்கம் இவங்களுக்கு வராது. அந்த ஆழ்ந்த தூக்கம் இல்லாதப்போ மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க நல்லா தான் தூங்குனாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு தூங்குன ஃபீலே இருக்காது. அந்த சிந்தனையில் வந்து அதிகமாக ஓடிட்டே இருந்ததுனால இந்த டிஜிட்டல் சாதனங்களோட பயன்பாடு, அந்த ஒளி வெளிச்சம், இது எல்லாம் ஒரு கலவையாக சேர்ந்து அவங்களுக்கு நைட்டில் படுத்தோம்னா தூங்குன ஃபீல் இருக்காது, கனவு வரும். அதாவது நெகட்டிவ் கனவாக நிறையா வரும், இல்லை கடந்த காலத்தில் ஏதோ நடந்தது வரும், இல்லைன்னா எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் தனக்கு நடக்க போகுது, இல்லை தன்னை சார்ந்தவங்களுக்கோ தன்னையோ யாரையோ கொல்ல வர்ற மாதிரியும், தனக்கு ஒரு விபரீ விபத்து ஏற்படுற மாதிரியும், தான் அதிலிருந்து தப்பிக்கிற மாதிரியும், தொடர்ந்து சினிமாவில் போகிற மாதிரி இவங்களுக்கு நான் ஸ்டாப்பாக கனவு போயிட்டே இருக்கும். இது எல்லாமே டிஜிட்டல் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வெளிப்பாடு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஜிட்டல் சாதனங்கள் அதிகமாக இவங்க பயன்படுத்தும் பொழுது இவங்க கவனம் வந்து சிதவடைஞ்சிட்டே இருக்கும். எந்த இடத்துலையுமே ஒரு நினைவோடு இவங்களால செய்ய முடியாது. செய்தாலுமே இவங்களுக்கு வந்து ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் செய்வாங்க. இதோட வெளிப்பாடு வீட்டுக்கு வந்தவுடனே அந்த டிஜிட்டல் சாதனம் ஃபோனாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், அதை எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்குவாங்க. ம அது கொடுக்கலன்னு சொன்னால் கோவப்படுவாங்க, மூஞ்சி தூக்கி வச்சுக்குவாங்க, அழுவாங்க.
சாப்பிட மாட்டேன்னு சொல்லி கோவப்படுவாங்க. பெற்றோர்கள் ஏதாவது சாதாரணமாக கேட்டாங்களோ, ஏன் என்னை தொந்தரவு பண்ணுறீங்க, என்னை நச்சரிக்கிறீங்க, சும்மா என்னை கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு கதவை சாத்திட்டு தனிமையில் போய் உட்காந்துக்க விரும்புவாங்க. யார் கூடயுமே இணைந்து இருக்க மாட்டாங்க. இது மாதிரி சமூகத்தோடையும் குடும்பத்தோடையும் இருந்து விலகி விலகி போயிட்டே இருப்பாங்க. அவங்க முகத்தில் வந்து முகம் மலர்ச்சியாகவே இருக்காது. எதையோ இழந்த மாதிரியும் தான் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் இருக்கிற மாதிரியும் வேதனையில் இருக்கிற மாதிரியும் அவங்க உடல் அமைப்பும் முக அமைப்பும் மாறிக்கிட்டே வரும். இதை தொடர்ந்து அவங்களோட மன இயக்கமும் மாறுபடுறப்ப தான் இவங்களுக்கு இரவில் படுத்தாங்கன்னா கூட நிம்மதியான தூக்கம் வராது. ஆழ்ந்த தூக்கம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. தொடர்ந்து இவங்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக வந்துட்டே இருக்கும். ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை அப்படிங்கிற விரக்தி நிலைக்கு தள்ளப்படுவாங்க. நைட்டில் படுத்தாங்கன்னா கூட கனவு கெட்ட கெட்ட கனவாக வரும். யாரோ தன்னை கொல்ல வர்ற மாதிரியும், தன்னை சார்ந்தவங்களை கொல்ல வர்ற மாதிரியும், அதிலிருந்து தப்பிச்சு போகிற மாதிரியும், அதிலிருந்து ஓடிட்டே இருக்கிற மாதிரியும், மணிக்கணக்காக இது நேரில் பார்க்குற மாதிரி அவங்களுக்கு வரும். தன்னை யாரோ கொல்ற மாதிரியும், ரத்த வெள்ளத்தில் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நெகட்டிவாக பல கனவுகள் அவங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்க போகும்போது பயமுறுத்தக்கூடிய அந்த கனவுகள் இவங்களை இயக்க நிலையிலிருந்து மாறுபட்டு செயல்படாத தன்மைக்கு இவங்களை இழுத்துட்டு போயிடும். அப்போ தொடர்ந்து அடுத்த நாள் இவங்க ரொட்டீன் ஒர்க்கில் கவனம் செலுத்த முடியாது. மறுபடியும் பழைய பிரச்சனைகளில் வந்து இவங்க கவனிக்க முடியாமல், கேட்க முடியாமல், சொல்ல முடியாமல் அந்த சிக்கலில் தள்ளப்படுறாங்க. இது போன்று மாணவர்களும் அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்களும் இந்த டிஜிட்டல் பயன்பாட்டினால் ரொம்பவும் பாதிப்படைகிறாங்க. அதிலிருந்து மீள முடியாமல் ரொம்பவும் சிரமப்படுறாங்க. இதை புரிந்து கொள்ளாத பெற்றோர்கள் அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. பெற்றோர்களை சார்ந்தவங்களோ நண்பர்களோ மற்றவர்களோ வந்து அட்வைஸ் கொடுத்து அந்த குழந்தைகளை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது மேலும் அவர்களுக்கு பாதிப்பை உண்டாகிறது. மேலும் மேலும் அவங்களுக்கு பிரச்சனை அதிகமாயிடுது. அப்போ இவங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்கறதுனாலையோ, நீங்கள் உட்கார வச்சு கிளாஸ் எடுக்கிறனாலையோ, இல்லை இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுனாலையோ அவங்க மன இயக்கம் மாறி இருந்தால் கரெக்டு. அப்படி மாறவில்லை, தொடர்ந்து அவங்க இது போன்ற பாதிப்பில் இருக்கிறாங்க, அதிகமாக கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, எந்த செயலுமே ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறாங்க, இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குதுன்னா உங்களோட அட்வைஸும் ஆறுதலையும் அவர்களுக்கு கொடுப்பதை தவிர்த்து விட்டு அவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளின் மூலம் அவங்களோட நாலேஜ் பாத், அந்த அறிவு பாதையில் ஏற்பட்ட பாதிப்பை கண்டறிந்து மறுசீரமைக்கும் போது அவங்க அந்த பாதி விடுபட முடியும். இதை புரிந்து கொள்ளாமல் பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறதுனாலையோ, அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுனாலையோ, அவங்கள திட்டுறதுனாலையோ, அவங்களுக்கு சாப்பாடு போடாமல் இருக்கிறதுனாலையோ அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதல் சிகிச்சை தேவைங்கிறது பெற்றோர்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதிலிருந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு இயல்பு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு பெற்றோர்களும் அது சார்ந்த நிபுணர்களின் மூலியமாக அது வெளிக்கொண்டு வர்றதுக்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகள் மூலமாக வெளிக்கொண்டு வர முடியும். இதற்கு தான் எங்கள் நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.